திருச்சிற்றம்பலம். சிவனடியார் பெருமக்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாய்ந்த வணக்கங்கள். அடியார்களுக்கு ஓர் விண்ணப்பம் வைக்கிறேன். நான் நம்முடைய சைவ நெறியை வளர்க்கணும்னு எனக்கு இறைவன் போட்ட பிச்சை ரொம்ப நாளா, இது ஒரு 30-40 ஆண்டு காலமாக எனக்கு உள்ள உறுத்துணி இருந்தது. என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், வழிபாடு செய்கிறோம், அனைவரும் இறைவனை நம்ம நினைக்கிறோம். அதை விட நம்ம அந்த பெருமையை சிவத்தை நம்ம வளர்க்கணும் அப்படின்ற ஒரே நெறியே எனக்குள்ள தோன்றி எனக்கு ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருந்தது. நம்ம ஒன்றும் இந்த உலகத்துல எதையும் எந்த இதுவும் எடுத்து போக போறதில்லை, கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போவதும் இல்லை. அந்த நெறியில அந்த இடம் அரக்கோணம் டு சோளிங்கர் ரூட்ல ஒரு சின்ன இடம் ஒன்று இருந்தது. ஒரு 30 ஆண்டு காலம் அதை சைவத்துக்காகவே வைத்து கொண்டு இருந்தேன். என்னால ஒரு சிறு துரும்பு கூட என்னால் முடியாம நான் ஏதோ தனியாருடைய இதுல வேலை செஞ்சு வந்ததுனால எனக்கு பொருளாதாரங்கள் குறைபாடு இருந்ததுனால அப்படியே விட்டு வச்சிருந்தேன் அந்த இடத்த. ஏதோ பெருமா அடியார்கள் எல்லாம் சேர்ந்து நீங்க செய்யுங்க, நாங்க உங்களுக்கு உதவியா இருக்கிறோன்னு சொன்ன ஒரே காரணத்தால இந்த இடத்த சைவத்துக்காக குருவருள் தமிழ்திருமுறை தெய்வ சபைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த சின்ன இடத்த ஒரு சீட்டு இறக்கி ஒரு இடம் புதுப்பிச்சுட்டு சைவ பெருமக்கள் வந்து அடியார் பெருமக்கள் திருவாசகம், தேவாரம், தமிழ் திருமுறைகள்லாம் ஓதணுன்ற ஒரு இது அடியார்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு தொண்டு செய்யணுன்ற ஒரே கோட்பாடுல இருந்ததுனால நான் இதை ஆரம்பிச்சிருக்கேன். மாதந்தோறும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கோம் திருவாசகம். இடையில திருமுறைகள் ஓதுறது, வர்ற அடியார்கள் அப்படின்ற ஒரு ஏற்பாட்டில் இந்த இடம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பொது அடியார் பெருமக்கள் அனைவரும் ஆன்மீக பெருமக்கள் இங்கே வந்து தங்குவதற்கோ எல்லா ஏற்பாடும் நான் செய்து செய்து வைத்திருக்கேன். அவங்களுக்கு அன்னப்பாலிப்பு ஒரு குறை இல்லாமல். இது ஒரு சின்ன கிராமம். அரக்கோணம் டு சோளிங்கர் போகிற சின்ன பாராஞ்சன்ற ஒரு இடம். ஹைவேஸ் ரோடு தான். ஹைவேஸ் ரோடில் எஸ்ஆர் கண்டிக்கு ஒரு ஆஞ்சநேயர் கோயில், பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அங்கே தான் பஸ் ஸ்டாப். அங்கே இறங்கி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உள்ள, 5 நிமிஷம் 10 நிமிஷம் உள்ள ஒரு ரோடு வரும் பின்னாடி, ஆஞ்சநேயர் கோயில் பின்னாடி வந்தீங்களன்னாக்கா நம்ம சபை இருக்குது. அடியார் பெருமக்கள் அனைவரும் வந்து பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று மிக தாய்மையோடு உங்களை கேட்டுக்கொண்டு பணிவோடு விடைபெறுகிறேன். திருமுறைகள் நடக்கும், அதுதான் என்னுடைய கோட்பாடு. வர அடியார்கள் எப்போ வந்தாலும் இங்கே வந்து என்னுடைய கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த வழிபாட்டில் கலந்துங்க. திருமுறைகள் ஓதுவதும் இதுதான் என்னுடைய ஆசை. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
தில்லையில் அருளியார். திருச்சிற்றம்பலம்.
சரியா?
நான் முகன் முதலாவானவர் தொழுதெழ இரடியாதே மூவுலகளந்து.
நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர ஓர் திசை கதிர்முடி திருநெடுமாலந்து.
திசை முனிவரும் ஐம்புலன் மலர திசை கதிர்முடி திருநெடுமாறன். அடிமுடி அறியோ மாதரவதனில் கடுமுரண்டேனமாகி முன் கலந்து.
ஏழ்தல ஒருவ இரண்டு பின் எய்து கோழி முதல்வர் சய சய என்று.
களம் உருவ இரண்டு கோழி முதல்வர் பழுதியும் காணா மலரடி நினைகள் பழுதுதற்கு எளிதாய் பார்க்கடல் உலகினில்.
யானை முதலாயிரம் பேராய ஓனியில் யோனியில் முழுவினை பிழைத்தான்.
யானை முதலாயிரம் உயிராய ஓனமில் ஆனட பிறப்பினுள் மாதா உதரத்து ஏனமில் திருமே தெருவினில் பிழைத்தோம்.
ஒரு மதி தாண்டியில் இரு மயில் பிழைத்தோம். இருமதி விரைவில் ஒரு மயில் பிழைத்தோம்.
மும்மதி தங்கள் அம்மதம் பிழைத்தோம். ஏழு திங்களில் பேருள் பிழைத்தோம்.
அஞ்சு திங்களில் மூன்று பிழைத்தோம். ஆறு திங்களில் ஓரள பிழைத்தோம்.
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தோம்.
எட்டு திங்களில் கஷ்டமும் பிழைத்தோம்.
ஒன்பது வருதரு துன்பமும் பிழைத்தோம். தக்க தசமதி தாயோடு தான் படும்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தோம். ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை.
ஈட்டியும் இருட்டியும் என்னை பல பிழைத்தோம். காலை மலமோடு கடும் பகல் பசி.
வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தோம். கருங்குழல் செவ்வாயில் நகை கார்மயில்.
ஒருங்கிய சாயல் ஒருங்கி ஒரு மாதல் கச்சர நிமிர்ந்து கதிர் முன் பனைத்து.
ஈபிடை வருந்தாய் என்று புடை பறந்து ஈபிடையோகா இளமுறை மதத்தம்.
கோத்த நயன கொள்ளையில் பிழைத்தும் சித்த உலக பெருந்துறை பரப்பினும்.
மத்த கலிரினம் அவவிடை பிழைத்தோ கல்வி பல்கடல் பிழைத்தோ.
செல்வம் என்னும் அல்லல் பிழைத்தோம். நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தோம்.
செல்வரமாய பல துறை பிழைத்தோம். தெய்வம் என்பதோ சித்தமுண்டாகி.
முடிவில்லாதது ஒரு பொருள் கருதலும் 6 கோடி மாயா சக்திகள்.
வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆட்டமானார் அயலவர் கோடி.
நாத்திகம் பேசி நாட்டகம் ஏறின சூற்றம் என்னும் சொல் பசு புயங்கள்
பரவின பெருகவும் விரதமே பரமாக வெதியரோ.
சரதம் மாகவே சாத்திரம் காட்டினார் சமயவாதிகள் தம் தம் மதங்களே.
அமைவது ஆக அரசே மலைந்தன மிஞ்சிய மாயாவாதமென்னா.
சந்த மாதகம் குழித்தடி காத்து லோக என்னும் திருபாம்பின்.
கலபெரதத்த கடுவிடமேதி அதில் பெருமாயை எனை பல குழவார்.
தப்பானிடம் பிடித்தது கரிய அழலது கண்ட மெழுகது போல.
தொழுதுளம் குறுகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பரவியும்
கொடியொரு பேதையும் கொண்டிருந்தாரன் படிய ஆகினர் இடையற அன்று.
கொண்டது வினவென படியாகினர் பசு மரத்தானே அறைந்தார் போல கசிவது பெருகி கடல் என மருகே.
அறம்புழன் அனுகூலமாய் மெய் விரித்து தகம்பினைகள் தந்தை சிரித்த
நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை ஊனதுவாக தோணுதலென்றே.
கருளிரண்டறிமார் கொண்ட தாரம் பதியதே தரம் அதிசயமாக.
மனமென கதறியும் பதறியும் மற்றோ தெய்வம் கனவிலனையாது.
அருபர ஒருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமையை
அருளிய பெருமை திருமையன்றிராது திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல.
முன்னேறாகி முடியார் அர்ப்பித்து என்றென்று உருகி வெகு வெகு ஏங்கி.
முடியாது அர்ப்பித்த என்புனைந்து உருகி வெகு வெகு அன்பெனமாறு கரையது புரள நண்புடன் அன்றே நாராயண் தரட்டே.
உரை தடுமாறி ரோமம் தீர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர.
ரோமம் கரமலர் போட்டித்த இருதயம் மலர. கண்களி கூற நன்சொலி அரும்ப தாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்.
ஆதி வளர்ந்தனை போற்றி மெய்யிலது வேதியனாகி
வளர்ந்தனை போற்றி மெய்கரவல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
ஓடே இலங்கு குருமணி போற்றி செந்திலை ஆதி போற்றி.
இன்று எனக்காரமுதானாய் போற்றி மூவானான் மறை முதல்வா போற்றி.
தேவாரே படி சிவனே போற்றி மின்னார் உருவ விகதா போற்றி.
கல்நாள் குறித்த தனியர் போற்றி காவாய் கனக குன்றே போற்றி.
ஆவாயந்தனக்கு அருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை களையும் எந்தாய் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி.
தேச பணியே திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி.
இறை சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி.
நதிசே கண்களை நண்பா போற்றி உடையாய் போற்றி உணவே போற்றி.
கடையே அடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி.
தெய்வா போற்றி தலைவா போற்றி துரியே போற்றி குணமே போற்றி.
நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி.
ஏனோ தெரிய இறைவா போற்றி மூவில் சுற்ற முரணுரு நரகிலை.
ஆளாமே அருள் அரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி.
வாழ்வே போற்றி வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி.
அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்விருந்த ஒருவா போற்றி.
விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி.
கருமுதலாகிய தன்னே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி.
என்னையும் ஒருவனாகி இருங்கடல் என்னையில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகு துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில்ல ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே போற்றி மாலா போற்றி வானக தமர தாயே போற்றி.
ஆறிலை ஐந்தாய் கலந்தாய் போற்றி நீரிலை நான்காய் மிகுந்தாய் போற்றி.
ஈரிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வெளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் இழைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயக்கு அருளினை போற்றி.
இடைமறு துறையோம் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவை ஆரா போற்றி.
அண்ணாமலையர் மன்னா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகாம்பாய் துணை எழுந்தாய் போற்றி. பாகாங்கன் ஆனாய் போற்றி.
பறைத்துறை மேவிய பரனே போற்றி. சிறப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மாற்றோர் பற்றி என்று அறியேன் போற்றி. கோட்டாதம் பூசா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையர் மெந்தாய் போற்றி.
ஆண்டாள் பயனுக்கு அழகா போற்றி. களமூர் மேவிய விளங்கா போற்றி.
மறைந்தவர் கருளும் அப்பா போற்றி. வீழ்ச்சி கண்ணின் தேடி முவக்கே.
அருளிக்கு அருளிய அரசே போற்றி. என்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏனே பொருளுக்கு அருளினை போற்றி. மான கைலை மலையாய் போற்றி.
மறுவிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி.
கலந்தே அடியேன் தமியேன் போற்றி. கலம்பய தருவ அருளாய் போற்றி.
அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி.
அர்த்தா போற்றி ஐயா போற்றி. நீத்தா போற்றி நிமலா போற்றி.
கர்த்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி.
அரியாய் போற்றி அமரா போற்றி. மறையோர் போல நெறியே போற்றி.
முறையோ கரியே முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி.
இரவே போற்றி சிவனே போற்றி. மனிதா போற்றி மணாள போற்றி.
அஞ்சேலடியார் தங்கா போற்றி. அளந்தே நாயே அடியே போற்றி.
இலங்கை சுடரும் ஈசா போற்றி. இவைதலை மேவிய தன்மே போற்றி.
கோவை பதி மலிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மண்ணே போற்றி.
கலையார் அருகே சரியாய் போற்றி. திருப்பழு கொண்டு செல்வா போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் புவனுக்கு அரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
கோலாமுத்த சுடரே போற்றி. ஆளானவர்க்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
ஆழி அருவின் தாராய் போற்றி. நீர்ஒளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தே சுந்தரா போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேயாய் போற்றி. எம் தமிழ் உய்ய கொள்வாய் போற்றி.
முனை முனைக்குள்வாக்கி அருளினை போற்றி. அலைக்கடல் மேமிசை நடந்தாய் போற்றி.
அரும்பொழில் அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி.
மதி உற பயின்ற பாவக போற்றி. அடியடி நடுகிரு ஆனாய் போற்றி.
நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் கரகரி பாண்டியற்கு அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமல சிவபுர தரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
இழைத்து வாய் கொண்டு அறியானாயே குறைத்து சொல் மாலை கொண்டது போற்றி.
புறமலையைத்த புராண போற்றி. பரமரம் ஜோதி பரணி போற்றி.
போற்றி போற்றி புயந்த பெருமான் போற்றி போற்றி புராண காரண.
போற்றி போற்றி புராண காரண. போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி.
போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. போற்றி போற்றி ஜெய ஜெய
போற்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காமாட்சியுடனாகிய ஏகாம்பரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.